ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோவில் சப்ஸ்கிரைபர் கேட்ட ஒரு சில கேள்விகளுக்கு பதில் சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். அவங்க வந்து கோல்டு காயின் வாங்கி நகை சேமிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் கேட்டிருந்தாங்க. அப்புறம் நகை எப்படி சேமிக்கிறது அப்படிங்கிற மாதிரியும் கேட்டிருந்தாங்க. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அடுத்து அடகு வச்ச நகையை திருப்பவே முடியலை, எப்படி திருப்புறது, ஏதாவது ஒரு டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் கேட்டிருந்தாங்க. அந்த சிஸ்டர் எனக்கு மெயிலுமே பண்ணியிருந்தாங்க, அடகு நகையை திருப்புறதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்கன்னு. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை நான் அதில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணி லைக் பண்ணுற அத்தனை பேருக்குமே ரொம்பவே நன்றி. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்மளோட வருமானம் எவ்வளவு தான் இருந்தாலும் நம்ம அதை செலவு பண்ணிவிட்டு மீதத்தை நம்ம சேமிக்கணும் அப்படின்னு இல்லாமல், நம்ம சேமித்தது போக மிச்சத்தை தான் நம்ம வந்து செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பட்ஜெட் போட்டிங்க அப்படின்னா நம்மளோட சேமிப்புக்கு எந்த ஒரு குறையுமே வராது. அதாவது நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், குறைஞ்சது நம்ம வருமானத்தில் 10% நம்ம சேமிக்கணும் அப்படின்னு. 10,000 ரூபா சம்பளம் வாங்குகிறோம் அப்படின்னா 1000 ரூபாயை எடுத்து வச்சுட்டு மிச்சம் 9,000த்துக்கு தான் நம்ம பட்ஜெட் போட்டு நம்மளோட ஃபேமிலியை ரன் பண்ணணும் அப்படின்னா நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு நம்ம செலவெல்லாம் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக என்ன மிஞ்சுதோ அதை சேமிப்போம் அப்படின்னா நம்மளால் ஒவ்வொரு மாதமும் கரெக்டாக சேமிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா முடியாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நம்மளோட அடகு நகையை எப்படி நம்ம மீட்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேறு எந்த பொருள் வாங்கியிருந்தாலும் நம்ம வந்து இப்போ இஎம்ஐயாக வாங்கியிருக்கோம்னு வச்சுக்கோங்க, இல்லை ஒரு லோனாக வேறு ஏதாவது இடத்துல அமௌண்ட் வாங்கியிருக்கோன்னா மாதம் மாதம் நம்ம வந்து ஒரு அமௌண்ட்டை வந்து நம்ம லோனாக கட்டுவோம். இஎம்ஐக்கு பொருள் வாங்கியிருந்தோம்னாலும் மாதம் மாதம் கரெக்டாக அந்த டேட்டில் நம்ம கட்டிடுவோம். ஆனால் நகையை அடகு வச்சா மட்டும் நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை திருப்பி வச்சுக்கிறலாம் அப்படிங்கிற தைரியத்தில் நம்ம அதை வந்து திருப்பி கூட பார்க்க மாட்டோம். அந்த டேட்டு வந்த உடனே திருப்பி வைக்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம அதுக்கான ஏற்பாடு பண்ணுவோம். ஆனால் அந்த நகையை எப்படி நம்ம மீட்கிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஈஸியாக இப்போ 1,00,000 ரூபாய்க்கு நம்ம நகை அடகு வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம நான் எப்பயுமே சொல்கிறது தான், எந்த ஒரு விஷயத்துக்குமே நம்ம ஒரு டார்கெட் அச்சீவ்மெண்ட் இல்லை அப்படின்னா அந்த விஷயத்தை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டுட்டு போக முடியாது அப்படின்னு தான் சொல்லுவேன். அதே மாதிரி தான் நம்ம 1,00,000 ரூபாய்க்கு நகை அடகு வச்சுருக்கோம் அப்படின்னா நம்மளோட டார்கெட் இதை குறைஞ்சது 36 மாதத்துக்குள்ளே நம்ம திருப்பிடணும் அப்படின்னு ஒரு இஎம்ஐ கட்டுனா, ஒரு இடத்துல லோன் வாங்கினா மந்த்லி ஒரு தடவை கரெக்டாக நம்ம கட்டினா எப்படி கட்டுவோமோ அதே மாதிரி நமக்கு நாமே ஒரு கோல் வச்சுக்கிட்டு இதுக்கு ஒரு ரூபா வட்டி போட்டாலும் 12,000 ரூபாய் வட்டி வரும். ப்ளஸ் இந்த 1,12,000 ரூபாயை 36 மாதம் நம்ம கரெக்டாக 3 வருஷத்துக்குள்ளே இதை திருப்பிடணும் அப்படிங்கிற ஒரே ஒரு கோலோட மாதம் குறைஞ்சது ஒரு 3000 ரூபா 3000 ரூபா நம்ம வந்து அக்கௌண்ட்டில் வந்து நம்ம போட்டு வச்சுட்டே வந்து நகையை வந்து திருப்புறதுக்கான ஒரு வழி அப்படிங்கிறத நான் எப்பயுமே நினப்பேன். அதை விட்டுட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம திருப்பணும் அப்படிங்கும்போது இதுக்கு வட்டியும் அதிகமாக சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இதே நம்ம 3000 3000 இதில் வரவு வச்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா 3 வருஷத்தில் நம்ம இந்த நகையை வந்து தாராளமாக திருப்பிடலாம். 3000 ரூபாயா அதிகமாக தெரியுதே அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். நம்மளோட ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் டெய்லி 1ஆந்தேதி 1 ரூபா, 2ஆந்தேதி 2 ரூபா, 3ஆந்தேதி 3 ரூபா அப்படின்னு சேமித்தா கூட 500 ரூபா சேமிக்கலாம். நம்மளோட வருமானத்தில் 10% நம்ம எடுத்து வைக்கும்போது குறைஞ்சது ஒரு 10,000 ரூபா சம்பளம்னாலும் அதில் ஒரு 1000 ரூபாய்க்கிட்ட நீங்கள் சேமிக்கலாம். அப்புறம் சில்லறை காசு நம்ம சேமிக்கிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். அதுலேயும் குறைஞ்சது ஒரு 500 ரூபாயாவது சேமிக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு வகையில் நம்ம சேமித்து இதில் ஒரு நம்ம வந்து திருப்பிடலாம். இன்னொரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நகை சேமிக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1000 வழிகள் இருந்தாலும் என்ன கேட்டால் நம்ம நகை சீட்டு போட்டு நகை சேமிக்கிறது அப்படிங்கிறது ஒரு சிறந்த வழி அப்படின்னு நான் நினைப்பேன். ஏன்னா நகை சீட்டு போடும்போது கரெக்டாக மாதம் நம்ம அதை கட்டணும் அப்படிங்கிற ஒரு ஃபஸ்ட்டு நமக்கு அந்த ஒரு எண்ணம் வந்துடும். இன்னொன்று, செய்கூலி சேதாரம் இல்லாமல் நம்ம நகை வாங்கலாம். நம்மளோட டார்கெட் அப்படிங்கிற மாதிரியும் இருக்கும். ஒரு வருஷத்துக்கு நம்மளால் குறைஞ்சது ஒரு 2 கிராமோ 3 கிராமோ நம்மளால் நகை வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு அச்சீவ்மெண்ட் இருக்கும். அதனால் நீங்கள் நகை சீட்டு போட்டு நகை எடுக்கிறது தான் என்னை கேட்டால் ஒரு சிறந்த ஒரு வழி அப்படின்னு நான் நினைப்பேன். அடுத்தது வந்து காயின் வாங்குறது பெஸ்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. காயின் அப்படிங்கும்போது இப்போ ஒரு 4 கிராம் காயின் நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம சீட்டு போட்டு நகை வாங்குகிறோம் அப்படின்னா காயினாக வாங்குறது பெஸ்ட்டு கிடையாது. ஏன்னா நம்ம நகை சீட்டு போடும்போது செய்கூலி சேதாரம் இல்லாமல் வாங்குவோம். அப்போ அதை நகையாக வாங்குறது தான் நமக்கு வந்து லாபம். நகை சீட்டு போடும்போது காயினாக வாங்குறது நமக்கு லாபம் கிடையாது. இதே நம்ம தனிப்பட்ட முறையில் நம்ம காயினாக வாங்குறோன்னு வைங்களேன், இப்போ ஒரு 4 கிராம் காயின் வாங்குறோன்னு வைங்க, ஒரு கிராம் குறைஞ்சது ஒரு 7000 ரூபா அப்படிங்கும்போது 4 கிராம் காயின் வந்து ஒரு 28,000 ரூபா வரும். இதில் வந்து கண்டிப்பாக 3% நம்ம வந்து வரி கட்டி தான் அந்த காயின் வாங்கணும். அப்போ அந்த அமௌண்ட்டு இதில் சேரும். திருப்பி இந்த காயினை கொண்டு போய் நம்ம நகையாக இப்போ 4 கிராம் 4 கிராமாக 2-3 காயின் வாங்கிட்டீங்க, இதை வந்து திருப்பி கொண்டு போய் நகையாக நீங்கள் மாற்றும் போது மறுபடியும் ஒரு தடவை நீங்கள் 3% வரி கட்டி தான் அந்த நகையை மறுபடியும் வாங்குற மாதிரி இருக்கும். இன்னும் இல்லை 4 கிராமுக்கு நீங்கள் இப்போதைக்கு ஒரு அரை பவுனுக்கு நகையாக வாங்கிட்டு அதுக்கு வரி கொடுத்து செய்கூலி சேதாரம் கொடுத்து நகையாக வாங்கிட்டு திருப்பி மறுபடியும் அந்த சின்ன சின்ன நகையெல்லாம் மறுபடியும் கொண்டு போய் கொடுத்துட்டு மறுபடியும் வரி கொடுத்து மறுபடியும் தனியாக அதுக்கு செய்கூலி சேதாரம் கொடுத்து நீங்கள் வாங்குறதுக்கு என்னை கேட்டால் நீங்கள் காயின் வாங்குறதே பெஸ்ட்டு. ஏன்னா ஒரு தடவை நீங்கள் வரி கட்டணும், திருப்பி மறுபடியும் அதையெல்லாம் கொடுக்கும்போது அந்த வரி கட்டுறதோடு நின்றும், செய்கூலி சேதாரம் குறையும். ஸோ நீங்கள் வந்து காயினாக அப்பப்போ வாங்குறீங்க அப்படின்னா காயினாக வாங்குறது பெஸ்ட்டு. பட் நகை சீட்டு போட்டு நகை வாங்குறீங்கன்னா நீங்கள் காயின் வாங்காமல் நகையாக வாங்குறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா அதில் நமக்கு அவ்வளோ செய்கூலி சேதாரம் இல்லை, வரி மட்டும்தான் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு நல்ல ஏதாவது ஒரு நகையாக வாங்கிட்டு மோதிரம் கூட வாங்கலாம். இப்போ வீட்டில் 4 பேர் இருக்கீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு ஆளுக்கு மாற்றி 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 நீங்கள் மோதிரங்கள் வாங்கிட்டு கூட அதை அப்படியே திருப்பி நகையாக வந்து மொத்தமாக சேஞ்ச் பண்ணிக்கிறலாம். எது எப்படியோ நம்ம வந்து ஏதாவது ஒரு வகையில் நம்ம வந்து ஒரு ஆர்டி பணமாக ஒரு ஆர்டியாக ஒரு சீட்டாக கட்டுற மாதிரி மாதம் குறைஞ்சது ஏதோ ஒரு மில்லிகிராமாவது நம்ம நகையாக சேமிக்கிறது என்னை கேட்டால் ரொம்ப ரொம்ப நமக்கு நல்லது தான். ஸோ நம்ம காயின் வாங்குகிறோமா, நகை சீட்டு போடுறோமா அப்படிங்கிறது இல்லாமல் எந்த ஒரு வகையாவது எந்த ஒரு முறையாவது உங்களுக்கு எது சூட்டபுளாக விருப்பமாக இருக்கோ அந்த முறையில் நீங்கள் நகையாக வாங்குறதுங்கிறது ரொம்ப நல்லது தான். இன்னொன்று சொல்லணுன்னா ஒரே கடையில் நீங்கள் எப்பயுமே வாங்குங்க. அதே மாதிரி வாங்குகிற பில் எல்லாத்தையுமே பத்திரமா வைங்க. அந்த நகையை நம்ம சேல் பண்ணும்போது நமக்கு அந்த பில் இருந்தால் தான் நம்ம எவ்வளோக்கு வாங்கியிருக்கோம், இதில் என்ன பர்சன்டேஜ் நம்ம கொடுத்துருக்கோம், திருப்பி சேல் பண்ணும்போது நம்ம எவ்வளோக்கு இதை சேல் பண்ணுறோம், நமக்கு எந்த முறையில் இது லாபமாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம கம்பேர் பண்ணி பார்க்க முடியும். ஒரு கடையில் ஒரு நகை எடுத்துகிட்டு அடுத்து இன்னொரு கடையில் போய் அதை சேல் பண்ணிவிட்டு திருப்பி இன்னொரு கடையில் போய் அதை வாங்கிக்கிட்டு அப்படின்னு இல்லாமல் ஒரே கடையாக நம்ம அதை எடுக்கும்போது இன்னுமே நமக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயத்த உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் நம்மளோட வீடியோவை பொறுமையாக்கி பார்த்து கேட்ட அத்தனை பேருக்குமே ரொம்பவே நன்றி. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.